கருணாநிதி அவர்கள் இருந்த காலத்திலிருந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அவங்களை யாருமே எதுவுமே கேட்க முடியாது. ஏன்னா ஆயிரக்கணக்கான சர்க்கரை மூட்டையில சர்க்கரையை எறும்பு தின்றும். அந்த மூட்டை எங்கன்னு கேட்டா அது கரையான் அரிச்சிரும். யாராலையும் எந்த கேள்வியும் கேட்க முடியாது. விஞ்ஞான பூர்வமாக, ரவுடிசம் மூலமாக, அராஜகத்தின் மூலமாக, காவல்துறை ஏவல் துறை ஆக்குவதன் மூலமாக எல்லாரையும் ரொம்ப சைலண்டா அடக்கி வச்சிருப்பாங்க. அதையெல்லாம் தாண்டி bjp காரங்க எங்க இருக்காங்க, தாமரை எப்ப மலரும் கேட்ட இந்த தமிழ்நாட்டிலே ஆயிரக்கணக்கான பேர் சேலத்தில் மட்டும் உட்கார்ந்து இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய அண்ணன் சுரேஷ் பாபா அவர்களுக்கும், வரவேற்புரையாற்றிய சசிகுமார் அண்ணன் அவர்களுக்கும், துவக்கி வைத்து திமுகவிலே இருந்து எம்பி ஆயிட்டு இன்னைக்கு திமுக ஸ்டாலினை கிழிச்சு தொங்க விட்ட KP Ramalingam அவர்களும் இங்க வந்து பேசிட்டு போயிருக்காரு. செல்வராஜன் எனக்கு கவனம் வந்துருவான்னு நினைக்கிறேன். அது போக நண்பர்கள் தவறா சொன்ன என்னுடைய அண்ணன் கல்லாங்காடு சரவணன் அவர்களுக்கும், முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணனுக்கும், வீட்டுக்கு வாங்கடான்னு மார்தட்டி நின்ற நம்முடைய மாவட்டத்தின் பொதுச் செயலாளர் சரவணன் அவர்களுக்கும், எல்லார் பேரும் சொன்னா 1000 பேரோட பேர் சொல்லணும், அதனால தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. உங்கள் அனைவரையும் வரவேற்று, எல்லாருமே எல்லாம் பேசிட்டாங்க, என்ன பேசுறது என்ன பேசுறது, ரொம்ப சிம்பிளுங்க. திமுக என்ன செய்யல, உங்களோட தேர்தல் அறிக்கையை கொடுங்கன்னு வாங்கி 1 2 அடிச்சுட்டு இதுல எதையுமே நீ செய்யலடா நாயே அப்படின்னு கொடுத்துட்டு போயிடலாம். அவங்க எதையுமே செய்யல. என்ன செஞ்சாங்க? யாரோ பெத்த புள்ளைக்கு யாரோ இனிசியல் போட்டாங்களாம், கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாரோ பெத்த பிள்ளைக்கு யாரோ இனிஷியல் போடுறாங்க. இன்னைக்கு நாமெல்லாம் இனிமே எதிர்க்க வேண்டாம். இன்னைக்கு காலையில ஒசூர் ரயில் நிலையத்துல விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த நண்பர்கள் கம்யூனிஸ்ட் சட்டமன்ற உறுப்பினரையும் திமுக சட்டமன்ற உறுப்பினரையும் தலித் மக்களுக்கு எதிராக செயல்படுகிறார், உன்னோட கையை உடைப்பேன் காலை உடைப்பேன் அவங்க கூட்டணி கட்சியே இன்னைக்கு அடிக்க ஆரம்பிச்சிருக்கு திமுக கட்சி. அவங்கெல்லாம் நிக்க முடியாதுங்க. ஏன்னா அவங்களால ஒன்னே ஒண்ணுதான் பண்ண முடியும், வேஷம் போட முடியும். தேர்தல் அறிக்கை கொடுத்த என்ன சொன்னீங்க? வேட்டை குறைக்கிறோம்னு சொன்னீங்க பெட்ரோல் டீசல் விலையில. நேத்து மகாராஷ்டிரால பதவி ஏற்கிறார், நேத்து சொல்றார் வேட்ல 10 ரூபாய் மகாராஷ்டிரா அரசு குறைக்கிறது அறிவிப்பு கொடுக்கிறார்.
நான் குறைக்கிறேங்க, நான் பாக்குறேங்க, பணம் இல்லைங்க, ஒண்ணும் இல்லைங்க. இவங்க தான் உலகத்திலேயே மிகப்பெரிய பொருளாதார மேதைகளை கொண்டு ஒரு பொருளாதார கமிட்டி அமைத்து அவர்களுக்கு சமோசா கொடுத்து டீயை கொடுத்து அவங்களுக்கு இவ்வளவு செலவு பண்ணணும்னு ஒரு கணக்கு எழுதி அதுலயும் இவ்வளவு பணம் செலவு பண்ண அப்படின்னு காமெடி பண்ண ஒரே ஒரு தத்தி அரசு எந்த அரசுன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. 2020 நிதின் கட்கரி பாராளுமன்றத்தில் சொல்றார், ஒரு கோல்டன் அவர் இருக்கு, ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, ஒருத்தர் கீழே விழுந்துட்டார், அவரை காப்பாற்றணும். அந்த கோல்டன் அவர் அரை மணி நேரத்தில் அவரை கொண்டு போய் நீங்க ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தா அவர்களுக்கு நீங்கள் சிறந்த உதவியாளர் என்று இந்திய அரசு அவர்களை பாராட்டி 5000 உதவித்தொகை கொடுக்கும்.
ತಾನೇ ಫೋನ್ಪೇ ಇದೆಯಾ ನಿಮ್ದು? ಫೋನ್ಪೇ ಇದೆಯಾ? ನಂಬರ್ 200 ರುಪೀಸ್ ಸೆಂಡ್ ಒಬ್ಬರನ್ನ 200 ರುಪೀಸ್ ನಿಮ್ಮ ನಂಬರಿಗೆ ಸೆಂಡ್ ನಮ್ಮ ಗ್ರೂಪಲ್ಲಿ ಸೇರ್ಸೇಟ ಉಗಯ ಮಂಡಲಿ ಬಂದು ನನ್ನ ನೀ ಅಡ್ಮಿನ್ ಆಗಿ ಬಿಟ್ರ ಅದನ್ನ ಸೇರ್ಸಿ.
எதுக்கு? ரோட்ல விழுந்தவங்களை நான் தூக்கிட்டு போனா என் மேல கேஸ் போட்டுருவான், அவன் உயிரே போனாலும் நான் மாட்டணும்னு போவோமா? இன்னைக்கு நீங்க சிறந்த உதவியாளர்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சர்டிபிகேட்டை கொடுத்து 5000 ரூபாய் பணத்தை கொடுத்து உங்களை கௌரவப்படுத்த நம்ம மத்திய அரசாங்கம், பாஜகவின் அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வருது.
ಉಗಯ ಮಂಡಲಿಯಾ ಅಡ್ಮಿನ್ ಇಲ್ವಾ? ಎರಡಾಲ್ದ ಅಡ್ಮಿನಾ? ಬೇರನ್ಬಾಡಿ ಮೆಂಬರ್ನ ಕೂಡ ಅಡ್ಮಿನ್ ಮಾಡ್ಲಂತಾರೆ ಯಾಕದು?
2020 பாராளுமன்றத்தில் சொல்றார். இப்ப ரீசெண்டா அதுக்கு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுறார், மாற்றாந்தோட்டு குழந்தைக்கு இன்சியல் போடுறார்.
ಫೋನ್ ಪೇಲಿ ನಾವು 200 ರುಪೀಸ್ ಕಳಿಸ್ತೀನಿ.
இதை நீங்க செஞ்சீங்கன்னா தமிழக அரசு 5000 ரூபாய் கொடுக்கிறது.
ನಾಕೈದು ರೂಪಾಯಿ ಕೊಡ್ತಾರೆ, 50 ರುಪೀಸ್ ನನ್ನ ಕೊಡಬೇಕಲ್ಲ ನಾನು. ಅದನ್ನ ಎತ್ತಿಂದು ಅಮೌಂಟ್ ಇರೋದು.
என்னையா கதை விடுறீங்க?
500 ರೂಪಾಯಿ ಅಂತ ಚೇಂಜ್ ಇಲ್ಲ. ನಾ
இன்னமும் எல்லாருமே காதுல பூ வச்சுக்கிட்டு ஐயா சொல்லுங்க ஐயா இருப்பாங்க நினைக்காதீங்க.
ಚೇಂಜ್ ತಗೊಂಬರ್ತಾನೆ, 200 ರೂಪಾಯಿ ನಾ ಇಲ್ಲಿ ಕಳ್ಸೋದು. ಫೋನ್ ಪೇಲಿ ನಾನೇ ಕಳ್ಸೋದು.
படித்த மக்கள், பாமர மக்களுக்கு கூட இன்னைக்கு வளர்ந்திருக்கக்கூடிய டெக்னாலஜில எல்லாமே தெரியும். உன்னுடைய தேர்தல் அறிக்கையில என்ன எழுதிருந்த? என்ன எழுதிருந்தீங்க? 9 வருடத்திற்கு முன்பாக ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதியவருக்கு இதுவரைக்கும் வேலையெல்லாம் கொடுக்கல, அவர்களுக்கு வேலை கொடுப்பதிலே நான் முன்னுரிமை அளிக்கிறேன்னு சொன்னீங்க. கொடுத்தீங்களா? இல்ல. அதுக்கு மாற்றா என்ன பண்றீங்க? தற்காலிக ஆசிரியரை நியமிக்க போகிறோம். யாரை நியமிப்பீங்க? உங்க வட்டம், சதுரம், முக்கோணம், முதல் வீடு, பின்னாடி வீடு, முன்னாடி வீடு, இதுக்காக அவங்க எக்ஸாம் எழுதுனாங்க. இதுக்காக நீங்க தேர்தல் அறிக்கை கொடுத்தீங்க. இன்னைக்கு போராடுறாங்க. இன்னைக்கு எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை சொல்றார், அப்ப எதுக்கே அந்த அறிக்கை கொடுத்தீங்க அப்படின்னு கேள்வி கேட்கிறார். உடனடியா அடுத்த நாள் அறிக்கை கொடுக்கிறார். அந்த தற்காலிக ஆசிரியருடைய நியமனம் நிறுத்தி வைக்கப்படுகிறது. நீங்கள் எல்லாம் என்னைக்கெல்லாம் பொய் சொல்றீங்களோ அன்று உங்கள் தலையிலே குட்டுவதற்கு எங்கள் தலைவர் அண்ணாமலை இருக்கிறார். அவருக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய படை சேலத்தில் இருக்கு. சேலத்துல இவ்வளவுன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடை யோசிச்சு பாருங்க. தாமரைக்கு யார் வருவான்னு கேட்டீங்க. பொள்ளாச்சியில கவர்மெண்ட் கொடுத்த கணக்கு 16,000 பேர். நாங்க போட்ட சேரு 25,000 சார் ஃபுல் பண்ணி ஆள் நிக்கிறான். கவர்மெண்ட்ல லிஸ்ட் எழுதுறாங்க 15,000 பேர்னு சொல்லி.
எவ்வளவுதான் ஏமாத்துவீங்க? அடுத்தது, அனைவருக்கும் வீடுன்னு ஒரு திட்டத்தை கொடுக்கிறார். நம்முடைய நோக்கம் வீடு இல்லாம யாரும் இருக்கக்கூடாது. ஒரு திட்டத்தை கொடுக்கிறார். நல்லா போயிட்டு இருக்குங்க, நல்லா போயிட்டு இருக்கு. சர்க்காரிய கமிஷனால் ஒரு நல்ல பேர் வாங்கின ஒரு அரசு உள்ள வருது. எல்லாமே நின்றுச்சு. இங்க யாரெல்லாம் ஆவாஸ் யோஜனாக்கு வந்து வீடு வாங்குறதுக்கு உதவி பண்றீங்க மக்களுக்கு? நிறைய பேர் பண்றீங்க, கை தூக்கமா பண்றீங்க. இப்ப கொடுக்குறாங்களா? ஏன் கொடுக்கல? அந்த திட்டம் இன்னும் நடைமுறையில இருக்கு. ஏன் கொடுக்கவில்லை? அதுல வந்து ஸ்டிக்கர் மாத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த பி மே அப்படிங்கிற பேர் எடுக்கணும். பிரதம மந்திரி அனைவருக்கும் வீடு திட்டத்துல பிரதம மந்திரி எடுக்கணும். இது அவங்க நோக்கம். அதுக்கு பதிலா இவங்க சொல்லக்கூடிய முத்தமிழ் அறிஞர் நம்ம பாராட்டக்கூடிய, அவங்க பாராட்டக்கூடிய, நான் பாராட்டல, உங்களுக்கு எல்லாம் குறிப்புக்கு சொல்லுவோம். அவருடைய போட்டோவும் இந்த பக்கம் முதல்வருடைய போட்டோவும் போட்டு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு திட்டம், திட்டம் வகுத்து நாட்டை எங்கேயோ கொண்டு போகணும்னு நினைச்சு திட்டத்தை கொண்டு வர ஒரு மோடி கடைசியில ஸ்டிக்கர் போட்டு இவங்க பேர் போட்டுக்கிறது யாரு? இந்த திமுக அரசு. கேடி. ரொம்ப சந்தோஷம். இப்ப ரீசெண்டா அன்பில் மகேஷ், உதயநிதி ஸ்டாலின் எங்கெல்லாம் சினிமா ஷூட்டிங் போறாரோ பின்னாடியே போய் நின்னுக்குவார். எங்கெல்லாம் அந்த ஹீரோயின் இருக்காங்களோ அவங்கெல்லாம் பாராட்டி பேசுவார். அதையெல்லாம் பெருசா கொண்டு வருவார். அவர் சொல்றார், சிறுபான்மைக்கு நாங்க ஆதரவா இருப்போம், அதுக்கு எதிராக இருக்கவங்களை எல்லாம் அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம். இன்னைக்கு உங்களை நீங்க பண்ற இந்த கேவலமான தவறான மக்களை ஏமாற்றும் விஷயத்தை சிறுபான்மை பிரிவை சேர்ந்த எங்க அக்கா இன்னைக்கு பானு வந்து கிழிச்சாங்க பாத்தீங்களா? எங்க அண்ணன் அப்துல் சமத் இருக்கார் பாத்தீங்களா? நாங்கெல்லாம் இஸ்லாமியருக்கு எதிராக நீங்க சொல்லிட்டு திரிவீங்க. உங்களை எல்லாம் கேள்வி கேட்பதற்கு அவங்களே வருவாங்க. வந்துட்டாங்க. பட்டப்படிப்பு படித்த இஸ்லாமிய பெண்களுக்கு 51,000 ரூபாய் நிதி உதவி திருமணத்துக்கு கொடுப்பது யார்? கொடுப்பது நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். இதை கொஞ்சம் குறிச்சுக்கோங்க, வெளியே யாருக்குமே இது தெரியாம போயிட்டு இருக்கு.
ಸೆಂಡ್ ಮಾಡಿಸ್ತಾರೆ, ಅದು ರೀಫಂಡ್ ಆಯ್ತು. ಯಾವ್ದು ಕಾರಣ ಅನ್ಸುತ್ತೆ?
அதனால இந்த விஷயத்தை எப்படி வாங்குறதுங்கிறது பானுக்கா நீங்களும் சமதனா நீங்களும் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க.
ಬಲ್ಲ ನಂಗೆ ಇಲ್ಲ, ಸೆಂಡ್ ಮಾಡಿಸ್ತಾರೆ. ಎರಡು ಕಳ್ಸಿದ್ರೆ ಎರಡು ಅವರೇ ತೆರಿಬೇಕು. ಅವ್ರನ್ನೇ ATM
minority affairs.government.in, minority affairs.government.in.
ಅವ್ರನ್ನೇ ATM ಹಂಗೆ.
இதுல உங்களுக்கு தெரிஞ்ச இஸ்லாமிய சகோதரிகள், என்னுடைய அக்கா தங்கச்சிங்களுக்கு பட்டப்படிப்பு படிச்சிருக்காங்க. அவங்க கல்யாணத்துக்காக 51,000 நிதியுதவி நம்முடைய மத்திய அரசு வழங்குகிறது. இதையெல்லாம் கொண்டு போய் நம்ம தர்ம இஸ்லாமிய சகோதரர்கள்ட்ட சொல்லுங்க. எவனாவது வந்து இஸ்லாமியருக்கு எதிரானவர்னு சொல்லும் போது இதே இஸ்லாமிய சமுதாயம் செருப்ப காட்டிருக்கும்.
திமுக காரங்கிட்டையும் இப்படி தவறான விஷயம் சொல்றவங்கள்ட்டையும் இந்த இஸ்லாமிய சமுதாய நண்பர்கள், சகோதர சகோதரிகள் கண்டிப்பா உங்கள்கிட்ட செருப்பை காட்டி நிற்பாங்க. ஏன்னா நீங்க சொல்ற பொய்யெல்லாம் ரொம்ப நாளைக்கெல்லாம் சொல்ல முடியாது. அடுத்தபடியா செந்தில் பாலாஜி, இதே மு க ஸ்டாலின் அவர்கள் அதிமுக அமைச்சரா இருந்தப்ப செந்தில் பாலாஜி என்ன பேசினார்? கட்ட பஞ்சாயத்து நாயகன், கரூரை கொள்ளையடிப்பவன். முந்தானத்து என்ன சொல்றார்? சொன்னால் சொன்னதை செய்யக்கூடிய நாயகன். எப்படியா மாத்துவீங்க? அது நல்லவாய், இது நாரவாய். அவர் எப்பயுமே நாரவாய் தான். அதுல எல்லாம் நம்ம சந்தேகப்பட வேண்டாம். அடுத்தது இந்த ஸ்டிக்கர் அரசியல இன்னொன்னு இருக்குங்க. G7 மாநாட்டுல நம்ம பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் போய் நிற்கிறார். அந்த சமயத்துல கனடாவுடைய அதிபர்கிட்ட பேசுறார். பின்னாடி பாத்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் பின்னாடி வந்து ஐயா மோடி பாத்திராம போயிட போறார். இப்படி மோடி ஜோ பைடனை பாத்திராம போயிட போறார். அந்த எண்ணத்துல மோடி அவர்களை தட்டி அவர்கிட்ட வந்து நலம் விசாரிக்கிறார். உலக நாடுகள், வளர்ந்த நாடுகள், வல்லரசு நாடுகள் மோடி அவர்களுடைய நட்புணர்வை வேண்டுகிறது. நீங்க என்ன பண்றீங்க? நாங்க துபாய் போறோம். எப்படி போறீங்க? என்னுடைய ஒட்டுமொத்த குடும்பம் முன்னாடி போயிடும். இன்ப சுற்றுலா போவோம். ஏற்கனவே வச்ச திட்டத்துக்கு அங்க போய் நிற்போம். துபாயில என்னமோ இவரு செஞ்சு அங்க ஒரு மாநாடு நடக்கிற மாதிரி காலாகாலமா நடக்கிற மாநாடு, அதோட நிறைவு விழா, மூடு விழாவுக்கு சென்றவர் ஸ்டாலின் அவர்கள். அங்க வந்த கார் கவர்மெண்ட் கொடுத்ததா? அதுக்கு யூடியூப் சேனல்காரெல்லாம் வக்காலத்து. எவ்வளவு நாள் போய் சொல்லுவீங்க? நாங்க இருக்கோம், எல்லாத்தையுமே வெளியே கொண்டு வருவோம். அடுத்தது சேப்பாக்கம் சேகுவேரா என்று திமுக நண்பர்களால் பாராட்டப்படக்கூடிய இளைய வாரிசு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இங்க காவலர்கள் இருக்காங்க, சீருடை பணி ஒண்ணு இருக்குங்க. போலீஸ்காரங்க அவங்களுடைய சீருடையை மாற்ற வரைக்கும் அவங்களை எப்படி வேணா வச்சுக்கலாம். அந்த சீருடை காக்கி சட்டை மாற்றி பிறகு அவர்கள் இந்த நாட்டுக்காக காவலர்களாக இந்த நம்ம தமிழ் மக்களை காப்பாற்றக்கூடிய காவலர்களாக இருக்கணும். ஒரு மேயர் இருக்கார், தஞ்சையினுடைய மேயர் ராமநாதன். இவர் ஒரு எம்எல்ஏங்க, வேற ஒரு பெரிய அரசு பதவி இல்லை. அவர் காலில் விழுவுறார். அங்க அந்த ஆபீஸ்ல இந்த பக்கம் ஸ்டாலின் படம், இந்த பக்கம் சேகுவேரா படம்.
ஒரு மாதம் நாங்க இடையே, அதனால வீடியோ.
அவர்களுக்கு இது மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கலைஞர் படத்தை தூக்கிட்டீங்களான்னு கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறார். நாங்க இந்த சைட்ல மாட்டிருக்கோம், அவங்கள ஓரமா வச்சிருக்கோம் அப்படிங்கிறாங்க. உள்ளாட்சி துறையில பிரபாகரன் சொன்ன மாதிரி இங்க இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் பேட்டரி வண்டியிலிருந்து இங்க கட்டக்கூடிய ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல இங்க கட்டியிருக்காங்க பாருங்க, பழைய பஸ் ஸ்டாண்ட்ல திட்டம் போட்டு 194 கோடி ரூபாய் இது வரைக்கும் சேலத்துக்கு கொடுத்திருக்காங்க. அங்க கட்டப்பட்டதுக்கு இவங்க ஸ்டிக்கர் பெரியார் பேரங்காடி. கட்டியது யாரு? இந்த திட்டம் போட்டது யாரு? நம்முடைய பாரத பிரதமர். அதுக்கு பெரியார் பேரங்காடின்னு போட்டு இவங்க போட்டுக்கிட்டாங்க. மோடி அவர்கள் பேரை போடுவாங்களா போட தெரியும். இப்படி இவ்வளவு திட்டங்களை வாரி வழங்கக்கூடிய மோடி அவர்களுடைய புகைப்படத்தை அங்க வைக்கணும்னா எல்லாம் வராங்க. ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு கார்பரேஷன் ஆபீஸ்ல ஏதாவது போய் கேட்டீங்கன்னா இந்த வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை. நம்ம சொன்ன மாதிரி நம்ம ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு போறதுக்கு பிடிஆருக்கே நேரம் இல்லை. ஆனா பிரதமருடைய படத்தை வைக்க சொன்னா அதை தடுக்கிறதுக்கு 1000 பேர் வரான், நம்மளை அரெஸ்ட் பண்றான். கேடுகெட்ட அரசு இந்த தமிழக அரசு. அடுத்ததா சாத்தான் குளத்திலே ஜெயராஜ் என்பவர் கஸ்டடி மரணம் அடைஞ்சார். எதையோ தூக்கிட்டு போனாங்க. இந்த அரசு வஞ்சிக்கிறது. ஒருத்தரை கூட்டிட்டு போய் விசாரணை என்ற பேர்ல கொலை பண்றீங்க. போய் அவ்வளவு பெரிய போராட்டம் பண்ணீங்க. உங்களை அதற்காக வணங்குகிறேன். நீங்க தப்பு பண்ணா திட்டுவோம், நல்லது பண்ணா பாராட்டு. இன்னைக்கு வரைக்கும் 8 லாக்அப் டெத். இவங்க உள்ள வந்து ஒரு வருஷத்துல 8 பேர் அதே சகோதரர் பீனிக்ஸ் ஜெயராஜை போல எப்படி செத்தாங்கன்னு தெரியலங்க. பீனிக்ஸ் ஜெயராஜை போல 8 பேர் செத்து இருக்காங்க. போய் தூக்கிட்டு அந்த மெழுகுவர்த்தியெல்லாம் தூக்கிட்டு கனிமொழி அக்கா சுத்துறாங்க. அவ்வளவு தூரம் ஒரு உயிருக்காக போராடின நீங்க இந்த 8 லாக்அப் டெத்துக்கு என்ன பண்ணி இருக்கீங்க? யாரை எதிர்த்து போராடுறீங்க? நான் எனக்கு தெரிஞ்சு ஒன்று பண்ணிருக்கலாங்க. இந்த மகளிர் அணியோட என்ன பண்ணிருக்கலாம், கனிமொழி அக்கா உட்கார வச்சிருக்கலாம், தலைவர் பக்கத்துல ஸ்டாலின் உட்கார வச்சிருக்கலாம், அந்த பக்கம் உதயநிதி ஸ்டாலின் உட்கார வச்சிருக்கலாம். ஏன் தெரியுமா? அவங்களுடைய போட்டோவை போட்டு டிஎம்கே ப்ரொடெஸ்ட் எடுத்து வைங்க. மதுக்கடைகள் வேண்டாம்னு போர்டை வச்சுட்டு வாசல்ல நின்னவங்க ஸ்டாலினும் கனிமொழி அவர்களும் உதயநிதி ஸ்டாலின். அவங்க வந்து அவங்களுக்கு எதிராக போராட்டம் பண்ணணும். அது எப்படின்னா மல்லாக்கப்படுத்து காரி துப்பணும். அந்த நிலைமையில இன்னைக்கு இருக்கக்கூடியவர் திரு ஸ்டாலின், அக்கா கனிமொழி, உதயநிதி ஸ்டாலின். நீங்க போராடினீங்க, மதுக்கடை வேண்டாம்னு சொல்லி நீங்க போராடினீங்க.
சொத்து வரி எவ்வளவு பெரிய வாசகம்! மக்கள் வாழ்வதா சாவதா கேள்வி கேட்டீங்களா? சொத்து வரி உயர்த்தும் போது இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு? சொத்து வரி 2 மடங்காக போகுது. உங்கள் சொத்து வரியை மேல கொண்டு வர போறாங்க. இத கேள்வி யாரு கேட்டீங்க? நீங்க தானே கேட்டீங்க. வாங்க கண்ணாடியை பார்த்து நீங்களா திட்டிக்கோங்க. எவ்வளவு ஒரு கேவலமான அரசியலை நீங்கள் முன்னெடுத்திருக்கிறீர்கள். அடுத்தது, நம்ம செஸ் நம்ம பெருமை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப செஸ் விளையாட்டை ஊக்குவிக்கிறதுக்காக பஸ்ஸில் எல்லாம் போட்டோ போட்டு அதுக்கு கோடி கணக்கில் செலவு பண்ணியிருக்காங்க. யாராவது கேள்விப்பட்டீங்களா? சென்னை பூரா நம்ம செஸ் நம்ம பெருமைன்னு சொல்லி இவங்க செஸ் விளையாடக்கூடிய தமிழக வீரர்களை முன்ன கொண்டு வராங்களாம். இவங்களுக்கெல்லாம் அறிவுங்கிறது எங்கேயாவது இருக்கா? ஆல்ரெடி விஸ்வநாதன் ஆனந்த் இருக்கார், பிரக்யானந்தான் ஒரு தம்பி இருக்கார். அவரு ஒரு தடவை அவங்க நீங்க பாராட்டி இருப்பீங்களா? உலக தரத்திற்கு இந்தியாவை கொண்டு போய் தமிழகத்தை சேர்த்திருக்காங்க. ஏன் தெரியுமா? இந்த சாதி மதம் இதையெல்லாம் நாம செய்யறோம்னு சொல்லிட்டு அவங்க இதில் பிரிச்சு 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 வச்சு ஓட்டு அரசியலுக்காக எல்லாத்தையும் மாத்துவாங்க. நாங்க இப்பயும் சொல்றோம், இதே நிலைமையில அண்ணாமலை அவர்களை வச்சு இனிமேல் ஆயிரக்கணக்கான பேகம் அக்காவையும் ஆயிரக்கணக்கான சமத அண்ணனையும் இங்க கொண்டு வந்து நிறுத்துவோம். உங்களுக்கு எதிராக அவர்கள் தான் போராட இருக்கிறார்கள். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லிட்டீங்கன்னா, எல்லாருமே நிறைய விஷயம் பேசிட்டாங்க, ஒரே ஒரு விஷயத்த நான் பேசி முடிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கஞ்சா போதை பொருள் இது இன்னைக்கு எங்கெல்லாம் கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடங்கள்ல கிடைக்குது. பள்ளிக்கூடங்கள்ல படிக்க போற பசங்கள்ட்ட கிடைக்குது. இவங்க நம்ம நல்ல ஒரு கல்வியை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க. நல்ல ஒரு கல்வியை கொடுக்கணும்னா ஒத்துக்க மாட்டாங்க. மாணவர்கள் வளர்றதுக்காக நீட் கொண்டு வந்தா ஒத்துக்க மாட்டாங்க. ஒரு குழந்தை வளர்றதுக்கு முன்னாடியே அவங்களுக்காக அபிமான் போஷான்ற திட்டம், கர்ப்பிணி பொண்ணா இருக்கும்போது இருந்து கொண்டு போய் ஒரு ஆக்சிடென்ட் ஆகும்போது இறுதி காலகட்டம் வரைக்கும் இன்சூரன்ஸ் திட்டம் வரைக்கும் கொடுத்து மனிதனுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் மிகப்பெரிய அளவுல கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு பாரத பிரதமர் சொல்லுவார். அது மாதிரி நம்ம இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா உங்களுடைய ஆட்சி காலத்துல கஞ்சா மிகப்பெரிய அளவுல வந்திருக்கு. போன மாசம் நம்முடைய அவர் பேர் என்னங்க, அமைச்சர் மா சுப்பிரமணியம் ரொம்ப பெருமையா சொல்றார், நாங்க எங்களுக்கு தெரிஞ்சு 102 டன் போதைப் பொருட்களை பிடிச்சிருக்கிறோம்.
ஆபரேஷன் கஞ்சா, ஆபரேஷன் கஞ்சா. நம்ம இப்ப அண்ணாமலைஜி சொன்ன மாதிரி ஆபரேஷன் கங்கான்னு சொல்லி அது இன்னொரு அடுத்த இதுல சொல்றேன். ஆபரேஷன் கஞ்சா அப்படின்னு போட்டு நாங்க கஞ்சாவை நிறுத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. முந்தா நேத்து தஞ்சாவூர்ல சாலை ஓரத்துல வியாபாரம் பண்ணி ஒரு தள்ளுவண்டி கடைக்காரரையும் பழக்கடைக்காரரையும் 18 வயசுக்கு குறைஞ்ச தம்பிகள், சின்ன பசங்க கஞ்சாவை போட்டு போதையில சாவுற அளவுக்கு அடிக்கிறானுங்க, சாவுற அளவுக்கு அடிக்கிறாங்க. இதுக்கு யார் பொறுப்பேற்றுக்கணும்? சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டுல யார் கையில இருக்கு? இதற்காக தமிழக முதலமைச்சர் பதவி விட்டு விலகுவாரா? விலகுவாரா? எங்களுடைய இளைய சமுதாயத்தை சீரழிக்கக்கூடிய முதல் ஆள், முதல் காரணகர்த்தா, நம்பர் 1 அக்யூஸ்ட் திரு ஸ்டாலின் என்பதை நீங்க வலியுறுத்தி சொல்லுங்க. 18 வயசு குறைஞ்சவங்க கஞ்சா கிடைக்குது, குடிச்சிட்டு அவன் அவனாக இல்லை. இன்னைக்கு தலித் மக்களை மேல கொண்டு வந்து ஒரு பெரிய பெரிய நிலை, குடியரசுத் தலைவராக, நம்ம கட்சியின் தலைவராக, அமைச்சர்களாக நம்ம கொண்டு வரோம். அவர்களை எல்லாம் இப்படி கொண்டு போய் ஒரு ஓட்டு அரசியலுக்காக அவர்களுக்கு நல்ல கல்வி கொடுக்காமல் அவர்களை வாழ்க்கையை சிதைப்பது இவர்கள் தான். இறுதியாக ஆபரேஷன் கங்கா, 23,000 மாணவர்களை, 23,000 மாணவர்களை அப்படியே கொண்டு வந்து இந்தியாவுக்கு சேர்த்தாங்க. எங்கேயாவது ஒருத்தர் காலையில உக்ரைனுக்கு போன் பண்ணி, போர் சூழல்ல உக்ரைனுக்கு போன் பண்ணி, ஐயா என்னுடைய இந்திய மாணவர்கள் அங்கே இருக்கிறார்கள், ஒரு அயல் நாட்டு கொள்கை இருக்கு, இங்க சண்டை வருது, பாகிஸ்தான்காரன் இங்க உள்ள வந்து எல்லாத்தையும் அள்ளிட்டு போக முடியும், பார்டருக்கு மேல வர முடியாது. அந்த சூழல்ல பார்டர்ல அமைச்சர்களை கொண்டு போய் நிறுத்தி வரக்கூடிய மாணவர்களை பிளைட் மூலியமா கொண்டு வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு, அந்த உள்நாட்டு போர் இருக்குல்ல, அந்த போர் சூழல்ல காலையில உக்ரைனுக்கு போன் பண்ணி என்னுடைய மாணவர்கள் இந்த இந்த ஏரியாவில் இங்க இங்க இருக்காங்க, அவர்களை வெளியே கொண்டு வரத்துக்கு நடவடிக்கை மேற்கொள்ளுங்கள். அவரு ஏன் எங்க மேல போர், நாங்க அதை பண்றோங்கய்யா, எங்க மேல போர் தொடுக்காம இருக்கிறதுக்கு நீங்க ஏதாவது சொல்லுங்க. இந்த பக்கம் ரஷ்யாவுக்கு போன் பண்ணி அடுத்தது, ஐயா எங்க மாணவர்களை வெளியே கூட்டிட்டு வரணும், இந்த இடத்துல குண்டு போடாதீங்க, போர் நடத்தாதீங்க. உடனே ஒரு நாள் போர் நிறுத்த அறிவிப்பு. எவனாவது யோசிக்க முடியுமா? ஒருத்த யோசிக்க முடியுமா? உலகத்தின் தலைவர் மோடி, ஒவ்வொரு நாட்டும் எதிர்பார்க்குதுங்க. அன்னைக்கு போரை நிறுத்துறாங்க, அழகா மாணவர்கள் வெளியே வராங்க, அப்படியே கூட்டிட்டு வராங்க. மிச்சர் செலவு தமிழ்நாட்டுக்கு வந்தவங்களை கொண்டு போய் வீட்டில் விடுறதுக்கு ஒரு கால் சென்டர் போட்டு வீட்டுக்கு போயிட்டீங்களான்னு கேட்கறதுக்கு 1 கோடி ரூபாய் செலவு. தமிழக அரசு ஸ்டிக்கர் ஒட்டியது. 23,000 பேரை கொண்டு வந்தது மோடி. தமிழ்நாட்டில் கொண்டு வந்து ஸ்டிக்கர் ஒட்டுறது ஸ்டாலின். இந்த ஸ்டிக்கர் ஒவ்வொன்றாக கிழிக்கப்படும். கிழிப்பதற்கு எங்கள் அண்ணாமலை வருவார், வந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெம்பும் திராணியும் இருந்தால் ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க. நீங்க அந்த ஸ்வீட் பாக்ஸ் ஊழல் பண்ணும்போது, ஆவின் பொருட்கள்ல ஸ்வீட் வாங்காம வெளியே டெண்டர் விடும்போது, பிஜிஆர் எனர்ஜியில ஒரு வீணா போன கம்பெனியில அவங்களுக்கு நீங்க டெண்டர் கொடுக்கும்போது எங்கள் அண்ணாமலை கேள்வி கேட்டார். வழக்கு தொடுப்போம், மன்னிப்பு கேட்கணும். செந்தில் பாலாஜி அவர்கள், சக்கரபாணி அவர்கள் கேஸ் போடுவேன்னு சொன்னீங்களே, ஒரு நோட்டீஸ் கூட அனுப்பல. அவ்வளவு பயமா, அவ்வளவு பயமா? உங்களால் ஒன்னே ஒண்ணுதான் முடியும். சோசியல் மீடியாவில் உங்களுக்கு எதிராக ஏதாவது கருத்து சொல்ற ஆட்கள் மீது வழக்கு போட்டு ஒரு சட்டத்துல கைது பண்ணுவீங்க. 2 நாள் உள்ள வச்சு பயம் இருக்கும்னு நினைப்பீங்க. நான்லாம் 2013 வரும்போது எங்க சோசியல் மீடியாவுக்கு 4 பேர் இருந்தோம். இப்படி எல்லாம் வழக்கு போட்டீங்க. நான் உள்பட பல பேர் மேல வழக்கு போட்டீங்க. இன்னைக்கு தில்லா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ இன்னும் 100 வழக்கு போடு. அந்த வழக்கையெல்லாம் மீறிக்கிட்டு ஒரு மாவட்டத்துக்கு 400 பேர் எங்க ஐடி செல்லம் உட்காராங்க, வந்து நிக்கிறாங்க. இது அப்படியே தொடரும். எங்கள் அண்ணாமலை அவர்கள் நாளைக்கு முதலமைச்சர் ஆகலாம், அல்லது உள்துறை அமைச்சர் ஆகலாம், அல்லது பிரதம மந்திரியாக கூட ஆகலாம். உங்க கட்சியில நீங்க அடுத்தது திருவாளர் உதயநிதி அவர்கள், அதுக்கப்புறம் இன்பநிதி அவர்கள், அதுக்கப்புறம் அவர் யாரை பெருக்க போறாரோ அவர் அப்படியே போவாரு. கடைசி வரைக்கும் ஊபிக்கள் 200 ரூபாய் வாங்கிக்கிட்டு 200 ரூபாய் வாங்கிக்கிட்டு கடைசி வரைக்கும் அந்த காரை பிடிச்சி சைடில் தொங்கிக்கிட்டு அவங்களுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டே போகலாம். நீங்க விட்டுட்டீங்க, வாங்க. உங்களுக்கெல்லாம் நல்ல பதவி இருக்கிறது. உங்கள் உழைப்பிற்கு ஏற்றாற் போல இந்த நாட்டை உயர்த்தக்கூடிய சக்தியாக நீங்கள் வரலாம். உங்கள் அனைவரையும் நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அந்த தவறான போக்கை விட்டுட்டு எங்களோட தேசத்துடைய வளர்ச்சிக்காக வாருங்கள். கடைசியா இப்படி மக்கள் விரோத போக்கிலிருந்து திரு ஸ்டாலின் அவர்கள் வெளியே வர வேண்டும், அல்லது எங்கள் பாரத ஜனதா கட்சியினுடைய எங்களுடைய சொந்தங்களாலும் இந்த தமிழக மக்களாலும் துரத்தி அடிக்கப்படுவீர்கள் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி பாரத் மாதா கி சத்தம் பத்தல. பாரத் மாதா கி நன்றி.
அடுத்தபடியாக மாவட்ட.